என் தம்பி இத்தனை வருஷத்துல பல படங்கள் நடிச்சிருக்கலாம், விஜய பிரபாகரன் சொன்ன விஷயம். விஜயகாந்துடைய இரு மகன்களில் மூத்த மகனான விஜய பிரபாகரன் அரசியலுக்கு போயிட்டாரு. இரண்டாவது மகனான சண்முக பாண்டியன் அப்பா மாதிரியே நடிக்க வந்துட்டாரு. ஆனா அவர் நடிச்ச படங்கள் எதுவுமே பெருசா அவருக்கு கை கொடுக்கவே இல்லை. ஆனாலும் கூட சினிமாவை விடாம தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. இந்த நிலைமையில சமீபமா பொன்ராம் இயக்கத்துல சண்முக பாண்டியன், சரத்குமார் மற்றும் பலர் நடித்த கொம்பு சீவி படத்தின் ஆடியோ லான்ச் டிசம்பர் பதினான்கு அன்னைக்கு நடந்துச்சு. அதுல பேசிய விஜய பிரபாகரன், இந்த பதிமூணு வருஷத்துல அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாததால அவரை பாத்துக்கிறதுக்கே நேரம் சரியா போச்சு. அதனால சம்முவால நிறைய படங்கள் நடிக்கவே முடியல. இரண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனா எந்த படமும் சரியா கை கூடல. ஆனா நான் விஜயகாந்த் பையன், கண்டிப்பா ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆனா இந்த பதிமூணு வருஷமும் அவரோட பேஷனை அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு பேசியிருக்காரு விஜய பிரபாகரன். இந்த ஆடியோ லான்ச்ல S A Chandrasekhar, audio launch நாயகன் யுவன் சங்கர் ராஜா, ரியோ ராஜ், பிரேமலதா மற்றும் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டாங்க. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது.